வணக்கம். ஜோதிடத்தில் இந்த பாலரிஷ்ட தோஷம், அதாவது 8ஆம் பாவம் ஆயுள் சம்பந்தப்பட்ட இந்த பாலரிஷ்ட தோஷம் அப்படின்னா சிறு பிள்ளையாக இருக்கும்போது மரணம் ஏற்படுவது, இதை பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்ப்போம். இது நாடி ஜோதிட முறையில் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம 8ஆம் பாவகம் ஆயுள் ஸ்தானத்தை பற்றி அதை எப்படி கணக்கிடுவது அதை பற்றின வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் போய் பாருங்கள். அதே மாதிரி அந்த ஒரு ஷார்ட் வீடியோவும் போட்டிருக்கோம். ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல கிரகங்கள் இருந்தால் அந்த மரணகாரக தோஷம் என்பது அந்த வீடியோ லிங்க்கையும் போடுறேன். இதுலேயும் நான் உங்களுக்கு லேட்டராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நாம் இந்த நாடி ஜோதிடம், அதாவது வேத ஜோதிடம்னா லக்கணத்தை வைத்து பலனை எடுப்பது, நாடி ஜோதிடம் என்பது கிரக கார தத்துவ அடிப்படையில் இந்த பலன்களை எடுப்பது. அது வந்து கோச்சாரம் பேஸ் பண்ணி தான் இது பலன்கள் எடுக்க முடியுங்க. இங்கே நார்மலாக பார்க்குற ஜோதிடத்தில் தசாபுத்திகளை வைத்து கால நிர்ணயம். இப்போ நாம் வந்து ஏற்கனவே அந்த முதல் வீடியோவில் இந்த ஆயுள் கணித வீடியோவில் நம்ம இந்த மாதிரி ஒரு சார்ட் போட்டிருந்தோம். அதாவது என்னென்ன நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன மாதிரியான இந்த ஆயுட்காலம். பொதுவாக எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா 84 வயது என்பது அந்த பூரண ஆயுள் 84 × 12 மாதங்கள் அப்படின்னு போட்டிங்கன்னா 1008 பௌர்ணமி பார்க்கக்கூடிய யோகம். ஸோ 84க்கு மேல் வாழ்கின்ற வாழ்க்கை அப்படின்பது அது கடவுளுடைய கிரேஸ் தான். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எவ்வளோ அந்த நட்சத்திர ஆயுள் எவ்வளோ அப்படின்னு நம்ம அந்த கணிதம் போட்டிருந்தோம். அது எப்படி கால்குலேட் பண்ணுறது அந்த தசாபுத்திகளை வைத்து அப்படின்னு நம்ம தெளிவாக போட்டிருந்தோம். இப்போ உதாரணத்துக்கு அஸ்வினி அப்படி 1ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் இந்த அஸ்வினி மகம் மூலம் கேதுவுடைய நட்சத்திரங்கள் 1ஆம் பாதத்தில் பிறந்தால் 84, 2ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் 82, அப்படியே அது அந்த 4ஆம் பாதம் வரைக்கும் குறைஞ்சிட்டே போகும். இப்போ இப்படி அந்த குரூப் 9 கோள்களின் நட்சத்திரங்களுக்கு இந்த குரூப் இருக்குது. ஸோ இது இந்த சார்ட் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் I want longevity chart இல்லை ஆயுள் பாவ சார்ட்டுன்னு போடுங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைக்கிறேன் ஃப்ரீயாகவே. ஸோ இதில் வந்து இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்கணும்னா நாடி ஜோதிட விதி இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஒருவருடைய ஆயுட்காலம் இல்லை கண்டம் அந்த மாதிரி எப்போ வரும். இதில் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு அப்படிங்கிறது தான் ஜீவக்காரகன், அதாவது உயிரை கொடுத்தவர் ஜீவ காரகன். இங்கே நாடி ஜோதிடத்தில் மட்டும் லக்னமே வராது. நீங்கள் சிம்பிளாக யாருடைய ஜாதகத்தை வேணாலும் வச்சு நீங்கள் ஈஸியாக கணிக்கலாம். இது பெண்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஜீவகாரகன். அப்போ இந்த இரண்டு கிரகங்களும் ஜீவனை கொடுக்கக்கூடிய அந்த காரக கிரகங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஜாதகத்தில். இது வந்து வீக்காக இருக்கக்கூடாது. பொதுவாக உதாரணத்துக்கு நம்மளுக்கு தெரியும் குரு எங்கே நீச்சம் ஆவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மகர ராசியில் குரு நீச்சஸ்தானத்தை அடைவார். அதே வந்து சுக்கிரன் எங்கே நீச்சம் ஆவார் அப்படின்னா கன்னி ராசியில் சுக்கிரன் வந்து உங்களுக்கு நீச்சஸ்தானத்தில் இருப்பார். ஸோ இந்த மாதிரி யாருடைய ஜாதகத்தில் குரு நீச்சஸ்தானமோ இல்லை ஆண்களுடைய ஜாதகத்தில் குரு, பெண்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருந்து இல்லை அப்படின்னா குரு வந்து பகைஸ்தானம் அல்லது குரு வீக்காக இருக்கிறாரு, சுக்கிரனுடைய வீட்டில் ரிஷபத்திலேயோ இல்லை துலாம்லேயோ, புதனுடைய வீட்டில் பகை வீட்டில் இருக்கார். அதே மாதிரி சுக்கிரனும் சூரியன் வீட்டில் சந்திரன் வீட்டில் பகை ஸ்தானத்தில் இருக்கார், வீக்காக இருக்கார் அப்படின்னா அங்கே கூட வந்து ராகு அல்லது கேது இருக்கக்கூடாது. இதுதான் நாடி ஜோதிட விதிங்கிறது. ரொம்ப சிம்பிள். இதில் வந்து ஜீவகாரகன் அப்படிங்கிறது ஜீவனை கொடுத்தவர் ஆண்கள் ஜாதகத்துக்கு குரு, பெண்கள் ஜாதகத்துக்கு சுக்கிரன். அதே மரணக்காரகன் அப்படின்பது ராகு மற்றும் கேது, மரணத்தை தரக்கூடிய கிரகங்கள். நாடி ஜோதிட விதியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ராகுவுடைய தரக்கூடிய மரணம் வலியும் வேதனையுமாக இருக்கும். அதே வந்து கேது தரக்கூடிய மரணம் வந்து மோட்சம், இந்த சித்தர்கள் இந்த உன்னத நிலை அடைவது, நிர்வாணா ஸ்டேட்டு, அதை உள்ளுக்குள்ளேயே ஆன்மா ஒடுக்கம் அடைவது, அதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம டீப்பாக அந்த ஸ்பிரிச்சுவல் கான்செப்டில் போக வேண்டாம். இந்த மோட்சஸ்தானம், அதாவது ஆன்மா எங்கேயும் போகாமல் இந்த சித்த புருஷரெல்லாம் அப்படியே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜீவ சமாதி அடையக்கூடிய உன்னத நிலை. அது நம்ம நாடி ஜோதிட புத்தகம் நம்ம எப்பவுமே ரெஃபர் பண்ணக்கூடிய புத்தகம் பார்த்திங்கன்னா இந்த சித்தயோகி சிவதாசன் ரவி அவர் அழகாக இதை பற்றி எழுதியிருக்காரு. ராகுவால் ஏற்படக்கூடிய மரணத்தில் எல்லாரும் அழுவார்கள், கேதுவாக அவங்க ஏற்படக்கூடிய மரணம் ஒருவருக்கு ஏற்பட்டால் அழமாட்டாங்க, ஏன்னா வந்து அவங்களாம் உன்னத மகான்களாக இருக்கக்கூடிய பெற்றவர்கள் அப்படின்னு. ஸோ ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதில் நாம் எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? இப்போ சரி, நம்ம ஒருவர் சார்ட்டில் நீங்கள் பார்க்குறீங்க, குரு வந்து இந்த சுக்கிரன் வீட்டில் புதன் வீட்டில் இல்லை குரு வீக்காக இருக்கார். குரு வந்து வீக்காக இருக்காருன்னா அதுதான் இந்த மாதிரி பகை ஸ்தானத்தில் இருப்பது, இல்லை நீச்ச ஸ்தானத்தில் இருப்பது. இப்போ மெயினாக நீச்ச ஸ்தானத்தில் குரு இருக்கார் அப்படிங்கும்போது இப்போ ராகுவும் கூட இருக்கார் அப்படின்னா இங்கே வந்து கண்டம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். குரு ப்ளஸ் ராகு ஆண்கள் ஜாதகத்தில் கண்டம். அதே சுக்கிரன் ப்ளஸ் ராகு பெண்கள் ஜாதகத்தில் கண்டம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ராகு அல்லது கேது, கேது இருந்தாலும் அதே மாதிரி தான். ஆனால் மெயினாக வந்து ராகு தான் நம்ம பயப்படணும். சரி, இப்படி இருக்குது, ஆனால் எல்லாத்துக்குமே இது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடக்காது. இது ஜோதிடர்கள் இந்த ஆயிலை வந்து நான்கு இதாக பிரிச்சிருக்காங்க. மெயினாக பாலரிஷ்டம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அரிஷ்டம் அப்படின்பது மரணம், இதே அதாவது பால பருவம் நம்மளுக்கு தெரியும். இது இவங்க எப்படி அதை வகுத்துருக்காங்க அந்த கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7 வயதுக்குள் பிறந்த குழந்தை 7 வயதுக்குள் அப்படின்னா இது வந்து பாலரிஷ்டம். 7 வயதுக்குள் 7 ஆண்டுகளுக்குள் பிறந்த இதிலிருந்து 7 ஆண்டுக்குள் இருந்தால் பாலரிஷ்ட தோஷம், மரணம் ஏற்பட்டால். அதே வந்து இது வந்து பாலரிஷ்டம் 7. அதே வந்து ரெண்டாவது ஒரு 27லிருந்து 33க்குள் ஏற்பட்டால் அற்ப ஆயுள். ஸோ இதுவும் சொல்லியிருக்காங்க. அதே வந்து மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா 50 to 68 மத்திம ஆயுள் அவர்களுக்கு. இந்த 50 to 68க்கு நிறைய பேர் இயற்கையிலேயே வந்து இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நாம் பார்க்கும்போது இந்த ஹார்ட் அட்டாக்கு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள், இப்போ கிட்னி வீக் ஆகுது, டயாலிசிஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. மேக்ஸிமம் 50 to 68 தான் பெரும்பாலான பாப்புலேஷன். இந்த 27 to 33 பார்த்திங்கன்னா இந்த அகால மரணங்கள், அற்ப ஆயுள்னா நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும், ஆக்சிடென்ட்டு, இந்த மாதிரி எதிர்பாராத இந்த கேன்சர், இது கொடிய நோய்கள் வருவது, இதெல்லாமே. ஸோ இந்த நாலாவதாக பார்த்தீங்கன்னா 68, 68 அண்ட் எபோவ் பார்த்தீங்கன்னா தீர்காயுள். ஸோ இந்த 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஸோ நம்மளுடைய ஜோதிடர்கள் வந்து பால பிஃபோர் 7 வயதுக்குள் அப்படின்னா பாலரிஷ்டம், அதுதான் பால பருவத்தில் மரணம். அதை 27 to 33 அற்ப ஆயுள், 50 to 68 மத்தியம ஆயுள், 68க்கு மேலே தீர்க்க ஆயுள், 68க்கு மேலே எப்போ வேணாலும் தீர்க்க ஆயுள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நாம் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ இந்த பாலரிஷ்டம்னா இந்த அமைப்பு தான். குருவும் ராகுவும் ரொம்ப நெருக்கத்தில் இருந்தாலும், இப்போ உதாரணத்துக்கு ஒரு ராசிக்கு 30 டிகிரி, இங்கே 0 டிகிரியிலிருந்து 30 டிகிரி வரைக்கும் இங்கே இருக்குது, இப்படியே கடிகார சுற்றில் போயிட்டுருக்கோம். இப்போ குரு வந்து இங்கே 0 டிகிரியில் இருக்கார், ராகு 30 டிகிரியில் இருக்கார் அப்படின்னா ரொம்ப தள்ளி இருக்குது, 30 டிகிரிஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அப்போ ஒன்றும் பண்ணாது. ஆனால் இப்போ நாடி ஜோதிடத்தில் என்ன கொடுத்துருக்காங்க, இப்படி இருந்தாலும் இந்த ராகு வந்து 1.5 வருடத்துக்கு ஒரு முறை ராகு கேதுக்கள் ஆன்டி கிளாக் வைஸில் நகரக்கூடிய கிரகம். குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசி அப்படியே கிளாக் வைஸில் நேராக போயிட்டு இருப்பார். அப்படி இப்படி இருந்ததுன்னா ஒரு வருடத்துக்குள் மரணம் அப்படின்னு போட்டிருக்கு. பட் ஆனால் நடைமுறையில் அது சாத்தியம் இல்லை. அதே வந்து இப்போ ராகு இங்கே 2 டிகிரியிலே இருக்கார் அப்படின்னா 15 நாளுக்குள் மரணம் ஏற்படலாம். சில கேசஸில் அந்த மாதிரி நடக்குது, அது ரொம்ப ரேரு, எல்லாத்த ஜாதகத்துலையும் அப்படி இருக்காது. அதே மாதிரி தான் இங்கே ராகு சுக்கிரன் இருந்தாலும் பெண்களுடைய ஜாதகத்தில், இது ஆண்கள் ஜாதகத்துக்கு குருவாக நீச்சமாக இருக்கணும், அதுதான் கான்செப்ட் மெயின் ரூலே. அதே மாதிரி இங்கேயும் சுக்கிரன் நீச்சமாக இருக்கணும், ராகுவும் இருக்கணும், அப்போ தான் இது வந்து இந்த மாதிரியான விதி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பட் மேக்ஸிமம் அந்த மாதிரி நடக்காது. ஏன்னா நாடி ஜோதிட விதியில் என்ன ஃப்ளா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே லக்னம் இல்லை. நாம் அப்போ என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா லக்னத்தை வைத்தும் தசாபுத்தி வைத்தும் இதை வைத்தும் ஈஸியாக கொஞ்சம் அந்த வயது காலங்கள் கண்டுபிடிக்கலாம், என்ன வயது அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஓகே இது இப்படி இருக்குது, ஆனால் எதுவும் நடக்கலை. ஒருவேளை ஆண்கள் ஜாதகத்தில் குரு ராகுவே இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ஜாதகத்தை உங்கள் உறவினர் ஜாதகமாக யாரோ ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்குறீங்க, இந்த மாதிரி இல்லைங்க சார், ஓகே ஃபைன். ஆனால் குரு வந்து வீக்கஸ்ட் பாயிண்ட் இருக்கிறதுல எதுனா துலாம், சுக்கிரனுடைய வீடு இங்கே இருக்குது. இந்த கோச்சாரத்தில் ராகு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இருக்கார், மீனத்தில் இருக்கார். அடுத்து வரக்கூடிய மே மாதம் இங்கே கும்பத்துக்கு வருவார். இப்போ கோச்சாரத்தில் ராகு அப்படியே இங்கே வந்து பிறப்பு ஜாதகத்தில் குரு இங்கே வீக்காக இருக்கார் அப்படின்னா, இல்லை குரு நீச்சமாக இருக்கார், இல்லை குரு இந்த வீட்டில் இருந்தாலும் கோச்சாரத்தில் வரக்கூடிய அப்படியே ராகு வரக்கூடிய இங்கே எப்போல்லாம் துலாமில் இதை கடந்து போகிறாரோ, நம்ம ஜனன ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருவை கோச்சார ராகு எப்போ வந்து மீட் பண்ணுறாரு, கடக்கிறாரோ அந்த டைம்ல ஒரு கண்டம் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஏதாவது ஆக்சிடெண்ட்டு இல்லை உயிருக்கு ஆபத்தான சுச்சுவேஷன்ஸ்லாம் மீட் பண்ணுவாங்க. இதே அமைப்பு பெண்கள் ஜாதகத்தில் இதே ராகு சுக்கிரனை கிராஸ் பண்ணி போகும்போது அமைப்பு வரும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ராகு பெயர்ச்சி வரப்போகுது, இந்த வருடம் மே மாதம் வரப்போகுது. அப்போ கும்பத்தில் குரு இருக்க பெற்ற ஜாதகர்களுக்கு அந்த ராகு வந்து அப்படியே இப்படியே வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிற குருவை மீட் பண்ணுவார், சந்திப்பார். அப்போ அவர்களுக்கெல்லாம் இந்த கண்ட மாதிரியான அமைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் இது நாடி ஜோதிட விதி, இந்த கோச்சாரத்தை வைத்து சொல்வது. இங்கே வந்து சந்திரனை வச்சு சொல்கிற அந்த பொழுதுபோக்கு பலன் கிடையாதுங்க. கோச்சாரங்கிற நாடி ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகத்துடைய சம்பந்தம், அந்த கோச்சார கிரகங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை சந்திக்கும் போது ஏற்படக்கூடிய பலாபலங்கள். சுக்கிரன் வந்து மீட் பண்ணுது அப்படின்னா வீடு, வண்டி, வாகனம், அதே வந்து கல்யாணம், திருமணம் அந்த மாதிரி நடக்கும். அது ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த மாதிரி இருக்குது. இந்த சந்திரனை வைத்து இந்த 2 3 3 6 11 சனி இருந்தால் அந்த கோச்சார பலன் வேறு, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இரண்டும் குழப்பிக்காதீங்க. எப்போ இது நாடி ஜோதிட விதி முற்றிலும் வேறுபட்டது. இப்போ இதில் இந்த மாதிரி பலன் இருந்தாலுமே இப்போ இது மாதிரி மீட் பண்ணுது, அப்போ பயப்படணுமா அப்படின்னா தேவையில்லை. ஏன்னா லக்னத்தை வச்சும் பார்க்கணும். எப்பவுமே ஒரு சிஸ்டம் நீங்கள் ஜோதிடத்தில் படிக்கிறீங்கன்னா அது மெயினான சிஸ்டம் வந்து லக்னத்தை வைத்து பார்ப்பது தான். ஸோ அதுலேயும் தசாபுத்திகள் ஏதாவது கெடுதலாக இருந்து இதுவும் மேட்ச் ஆச்சு அப்படின்னா நாம் பின் பாயிண்ட் பண்ணலாம். இப்போ ரெண்டு முறையில் 2-3 ஜோதிட முறைகளில் ஒரு விஷயம் வந்து தப்பு அப்படின்னு உங்களுக்கு கணிப்பில் வருது அப்படின்னா அது கன்ஃபார்மாக அந்த ஈவெண்ட் நடக்கும். இப்படி தான் ஜோதிடம் கணிக்கணுங்க. வெறும் ஒரு முறை இன்றைக்கி எவ்வளோ சிஸ்டம் வந்துருச்சு, சிஸ்டம்னு நிறைய பேர் சொல்லித்தராங்க. இது எங்கள் சிஸ்டமில் கேபியில் பயங்கரமாக பலன் எடுக்கலாம், என்கேவியில் எடுக்கலாம், ஏஎல்பியில் எடுக்கலாம், எல்லாத்துலேயும் எடுக்கலாம் பலன். பலன் எடுக்காமல் இல்லை.
ஆனால் 2-3 முறை வேத அடிப்படையிலையும் நீங்கள் பார்க்கணும், அந்த பழைய முறையும் பார்க்கணும், எல்லாத்துலேயும் பார்த்து ஒரே மாதிரி நெகட்டிவ் இம்பேக்ட் வருது அப்படின்னா, ரிசல்ட் வருது அப்படின்னா அது கண்டிப்பாக ஏதோ ஒரு துர் சம்பவம் நடக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அந்த வயது காலங்கள் நம்ம நோட் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஸோ இதுதாங்க இந்த சிம்பிள் கான்செப்ட், இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து இந்த சப்போஸ் இந்த மாதிரி பாலரிஷ்டம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நான் அந்த புத்தக பேஜையே காமிக்கிறேன். அவர் ஒரு பரிகாரம் போட்டிருக்காரு, பட் அது முயற்சி பண்ணி பாருங்கள். நான் இதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இதே போல் பெண்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சமடைந்து வேறு எந்த கிரகத்தின் சேர்க்கையோ பார்வையோ இல்லாமல் ராகு அல்லது கேதுவோ மட்டும் சுக்கிரனுடன் சேர்ந்திருந்தால் அது பாலரிஷ்ட தோஷமுடைய ஜாதகமாகும். சுக்கிரனின் நீச்ச வீடு கன்னி ராசி ஆகும். ஆகவே சுக்கிரன் ராகு சேர்க்கை கன்னி ராசியில் இருக்க வேண்டும் அப்படின்னு இவர் போட்டிருக்காரு. எல்லாருடைய ஆயுளும் நிர்ணயிப்பன் பிரம்மதேவர் அப்படின்னு போட்டுட்டு இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதற்கு பரிகாரம் கூறுவது அவசியமாகும். பாலரிஷ்ட தோஷமுள்ள பெற்றோர்கள் வீட்டில் வருடா வருடம் 7 வருடங்கள் தொடர்ந்து மிருத்யுஞ்சய ஹோமம் செய்ய வேண்டும். அதே வந்து தினமும் 108 முறை மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏழை எளியவர்கள் மற்றும் கவனிப்பாரற்றவர்களின் மருத்துவ செலவுக்காக தன்னால் இயன்ற தொகையை தானமாக வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே வந்து அன்னதானம் போடணும். இந்த வள்ளலாருடைய இது படி சொல்லியிருக்கிற உடலை வளர்ப்பது உணவு, உணவு இல்லாமல் உயிர் வாழ, உணவு உடலை மட்டுமில்லாமல் உயிரையும் வளர்க்கிறது. ஆகவே முடிந்த அளவு வருடா வருடம் அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானம் செய்தால் ஆயுள் விருத்தியாகும்னு சிம்பிளாக இவர் சொல்லி முடிச்சிருக்காருங்க. ஸோ நம்ம இவருடைய இந்த சித்தயோகி நாடியில் கிரக நிறைய பேர் இந்த புக்கு கேட்குறீங்க. ஆக்சுவலாக அந்த புக்கு பிரிண்டில் இல்லைங்க. பிரிண்டில் வந்தால் தான் இது ஏதாவது இந்த ஆன்லைன் புக் ஸ்டோர்லாம் வரும். ஸோ இதுதான் அமைப்புங்க. ஆண்களுடைய ஜாதகத்தில் ஜீவகாரகன் பாருங்கள் குரு, பெண்களுடைய ஜாதகத்தில் ஜீவகாரன் சுக்கிரன். ஜீவன் உடலை விட்டு பிரிவதே மரணம் என்கிறோம். ஆகவே ஜீவகாரணனோடு மரணக்காரர்கள் இணையும் போது மரணம் ஏற்படுகிறது. ஜீவகாரனுக்கும் மரணக்காரன் இடையில் உள்ள தூரமே ஜாதகனின் ஆயுட்காலம் ஆகும் அப்படின்னு இவர் சிம்பிளாக இதெல்லாம் எழுதியிருக்காருங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் வந்து இந்த லக்ன முறையில் உதாரணத்துக்கு நாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம், இந்த மரணகாரக ஸ்தானத்தில் கிரகங்கள் இப்போ இதுவும் இருந்து ஆண் ஜாதகத்தில் குரு ராகு இல்லை குரு கேது, பெண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது சேர்ந்திருக்கு, இல்லை அந்த கோச்சார ரீதியாக அந்த ராகு கேதுக்கள் குருவையோ ராகுயோ கெட்டிருக்கும் வலு இழந்து இருக்கக்கூடிய குரு சுக்கிரனை வந்து மீட் பண்ணுது அப்படிங்கும்போது தசாபுத்தியில் இந்த அவங்க ஜாதகத்தில் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் 7ஆம் இடத்தில் செவ்வாய் அல்லது புதன் இருக்குது அப்படின்னா இந்த செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி, புதன் தசை புதன் புத்தியில் கொஞ்சம் இந்த கண்டம் மாதிரியான அமைப்பு. அதே வந்து 12ஆம் இடத்தில் சூரியன் எந்த லக்னத்தில் இருந்தாலும் லக்னத்தில் எண்ணி வர 12ல் சூரியன் அவங்க பிறப்பு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா சூரியன் தசை சூரிய புத்திலாம் ஒரு மாதிரி கண்டம், உயிருக்கு ஆபத்து, அந்த மாதிரியான ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வரும், ஆக்சிடெண்ட் அந்த மாதிரி ஏதோ ஒன்று வரும். அதுவும் இதுவும் இதுவும் அதுவும் மேட்ச் ஆகுது அப்படின்னா அந்த கால நேரங்கள் ரொம்ப கெடுதல் காலங்கள்னு நம்ம நோட் பண்ணிக்க வேண்டும். அதே 3ஆம் பாவத்தில் குரு லக்னத்திலிருந்து இருந்தாலும் இதே அமைப்பு தான். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் உண்டு. ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 8ல் வந்து சந்திரன் இருப்பது, லக்னத்தில் சனி இருப்பது, இது எல்லாமே மரணகாரக ஸ்தானத்தில் இந்த கிரகங்கள் கண்டம் விளைவிக்கக்கூடிய கிரகங்கள். 6ல் வந்து சுக்கிரன் இருப்பது. ஸோ இதுதாங்க அமைப்பு. 1 2 3 4 5 6 7 7 கிரகங்கள். இங்கே ராகு கேது தவிர்த்து இந்த இதெல்லாமே இருந்ததுன்னா இப்படி இருக்கும் பட்சத்தில் அது மரணகாரக ஸ்தானம்னு பேர். ஸோ இதுவும் இதுவும் மேட்ச் பண்ணி நீங்கள் பார்க்கணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து 8ல் சந்திரன் இருக்குது, இப்போ சந்திர தசையோ சந்திர புத்தியோ நடக்குது அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது. சில அந்த டைம் வந்து கண்டம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஸோ இது இந்த மாதிரி மெயினாக வந்து இந்த பாலரிஷ்டம் இந்த பிறந்தவுடன் 7 வயதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா சில பேர் அந்த காலத்து பரிகாரங்கள், இந்த தத்து கொடுத்து வாங்குறது, இந்த கோயிலில் கொடுத்து வாங்குறது, அன்னதானம் போடுறது, நிறைய அந்த மாதிரி நம்ம சமுதாய கோட்பாடுகள் அது பழக்க வழக்கங்கள்லையே இருக்குது. ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மேலும் மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு போட முடியும். இது ஆக்சுவலாக வந்து ஆயில் பாலமும் நான் போடக்கூடாதுன்ட்டு இருந்தேன். சரி, அதை ஒரு பார்ட் 1 போட்டாச்சு, இது பார்ட் 2 வீடியோவாக இருக்கட்டும். அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது, அதையும் போய் பாருங்கள். ஸோ அடுத்ததாக வந்து இந்த அதில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம் இந்த அம்சாயு மெத்தடுன்னு. அம்சாயு மெத்தடு வந்து ஈஸியாக இன்னுமே வந்து இந்த மெத்தடை விட இதை எப்படி கணிக்கிறதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இதை விட அந்த அம்சாயு மெத்தடு இன்னுமே ஈஸி அப்படின்னு இன்னும் வந்து பின் பாயிண்ட் பண்ணலாம். இந்த டைமில் தான் இந்த வயதில் கண்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு. இதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோ தெளிவாக போட்டுருவோம். பட் ஆனால் இது வந்து நீங்கள் எல்லோரும் பார்க்க முடியாது, பப்ளிக்காக வராது. இது ப்ரீமியம் நம்ம எனேபிள் பண்ணியிருக்கோம் நம்ம யூடியூப் சேனலில். ஸோ நீங்கள் அது யூடியூப் சேனலை அது நீங்கள் மாத சந்தா கட்டி தான் நீங்கள் ஜாயின் பண்ணி தான் பார்க்க முடியும். நிறைய வீடியோ நான் அதில் எனேபிள் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டவுடன் அந்த ஒரு ரொம்ப ஆர்வமோடு படிக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. அவர்களுக்கு மேக்ஸிமம் நான் எல்லா வீடியோஸும் போட்டுட்டேன். நீங்கள் வெளியில் படிக்கிறத விட இதில் ஈஸியாக உங்களுக்கு நிறையாவே டவுட்ஸ்லாம் புரியும்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் இந்த ப்ரீமியம் வீடியோஸ் எனேபிள் பண்ண காரணம் என்னுடைய சப்போர்ட்டுக்காகவும் எனக்கும் அது உதவியாக இருக்கும். ஜோதிட ஆர்வலுக்கு நம்ம சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜோதிட ஆலோசனை பெற விருப்பம் உள்ளவர்கள் மேலிருக்க கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறேன் எல்லாமே போடுறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.